சங்கீதம் 92:12. நீதிமான் பனையைப்போல் செழித்து லீபனோனிலுள்ள கேதுருவைப்போல் வளருவான்.
அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஐயா, பனியைப் போல செழித்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் வளருவார்கள், உயரமாக மேன்மைப்படுத்தப்படுவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. இன்றைக்கும் ஆண்டவரே உமக்காக வைராக்கியமாய் வாழ்கிற பிள்ளைகள் தனித்துவமாக, கௌரவமாக, பாதுகாப்பாக, உயரமாக, மேன்மையாக வளர உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் இரக்கம் பாராட்டும்படி மன்றாடுகிறோம். நீர் அப்படி செய்ய போகிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.